இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
லூக்கா 16ஆம் அதிகாரம் 8ஆம் திருவசனம். ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதி உள்ளவர்களாய் நடந்து கொள்கிறார்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித வில்லிபிராட் இடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்வோம். இன்று நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் தாங்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, அமைதி அது மிக முக்கியம். அமைதி எப்போதும் நம் குடும்பத்தில், பணியிடத்தில் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அதை பறித்து கொண்டு போக, நம்மை நிம்மதி சமாதானம் இல்லாமல் செய்ய பிசாசு பல வழிகளில் முயல்வான். பிள்ளைகள், கணவர், மனைவி, மாமனார், நாத்தனார், நண்பர்கள், மாமியார் மூலம் ஒரு சின்ன பிரச்சனையை ஊதி ஊதி பெரிதாக்குவான், சண்டை உருவாக்குவான். இதற்கு நீங்கள் விவேகமாய் சிந்தித்து ஞானமாய் நடந்து இடம் கொடுக்கவே கூடாது. ஏதோ கணவரோ மற்றவரோ நண்பரோ பேச ஆரம்பிக்கிறார்களா, இப்படி என்றால் உடனே நீங்கள் சுதாரித்து கொள்ள வேண்டும். மனதிற்கு உள்ளாகவே ஜெபிக்க ஆரம்பியுங்கள். அருள் நிறைந்த மரியே, இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லுங்கள். அவர்களிடம் வாய் கொடுக்காதீர்கள். அந்த இடத்தை விட்டு கொஞ்ச நேரம் வேற வேலை பார்க்க போய்விடுங்கள். அது வீடாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் மத்தியிலோ பணியிடத்திலோ இப்படி முயற்சி செய்து பாருங்கள். வீணான பிரச்சனை, சண்டை, விவாதம், நிம்மதியற்ற நிலை, சமாதான குறைவு ஆகியவற்றை உங்களால் தடுக்க முடியும். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் பவுல் கூறுகிறார், கடவுளின் நற்செய்தியை அறிவிப்பதே என் குருத்துவ பணி என்று. ஓகே, அவர் திருத்தூதர், அவருக்கு அதுதான் பணி என்று எண்ணி நாம் அமைதியாக இருக்கலாமா? இல்லை நண்பர்களே, அவர்களெல்லாம் செய்வது பணி குருத்துவம். பணி குருத்துவத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் நாம் இருப்பது என்ன தெரியுமா? பொது குருத்துவம். பொது குருத்துவத்தில் நாம் இருக்கின்றோம். நம்முடைய குடும்பம், பணியிடம் இங்கே நன்னயம் உள்ளவர்களாய், நீதி உள்ளவர்களாய், சொன்ன வாக்கு தவறாதவர்களாய் நாம் நடந்து இருந்து நம் வாழ்க்கையையே, நாம் வேலை செய்யும் முறையையே ஒரு எடுத்துக்காட்டாக கொண்டு வாழ வேண்டும். இப்படி நீங்கள் வாழும்போது கிறிஸ்து இயேசுவானவர் உங்கள் சொல், செயல், கண் இவற்றில் வெளிப்படுவார். நீங்கள் யாருக்காவது உங்கள் மனதில் ஜெபத்தில் ஜெபித்தீர்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் அருள் அடையாளங்களை இயேசு செய்வார், நடத்துவார். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் தங்குவார். அதை உங்கள் கண்களில் பிறர் உணர்வார்கள். உங்கள் பேச்சில், செயலில், உங்கள் கைகளில் அவர்கள் உணர்வார்கள். உங்களிடம் பேசினால் ஆறுதலாக இருக்கிறது சகோதரனே, சகோதரியே என்று உங்களிடம் சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு சொல்லப்படாததை நீங்கள் காண்பீர்கள், கேள்விப்படாததையும் புரிந்து கொள்வீர்கள். இவையெல்லாம் எப்போது அனுபவமாக கிடைக்கும் தெரியுமா? அதிக அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். தனிமையில் ஜெபிக்க வேண்டும், குடும்பமாக ஜெபிக்க வேண்டும், நற்கருணை ஆசீருக்கு செல்ல வேண்டும். இப்படியெல்லாம் நீங்கள் நிறைய இயேசுவை தேட தேட, ஜெபமாலையில் நிலைக்க நிலைக்க பல காட்சிகளை உங்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துவார். சரி, இன்றைய நற்செய்தியில் செல்வர் ஒருவரின் பொறுப்பாளர் நேர்மை இல்லாமல் நடந்ததால் செல்வத்தை பாழாக்கியதாக பழி சுமத்தப்பட்டது அவர் மேல். அவரும் பொறுப்பில் இருந்து அந்த தலைவரால் நீக்கப்பட்டார். அந்த பொறுப்பாளர் தனக்குள்ளாகவே சிந்தித்தார். என்ன செய்யலாம் என்மேல் விழுந்த பழியை நீக்குவதற்கு என்பதாய் சிந்தித்தார். முடிவெடுத்தார். தன் தலைவரிடம் கடன்பட்டவர்களை அழைத்து, எவ்வளவு வாங்கியிருக்கிறீர்கள் என் தலைவரிடம் என்று கேட்டார். கேட்டு கடன் சீட்டு எழுதினார். இதை தலைவர் பார்த்தார். பொறுப்பாளர் பரவாயில்லையே, முன்மதியோடு செயல்படுகிறானே என்று வேலையை விட்டு நீக்கி அவனை அழைத்து பாராட்டினார் அந்த தலைவர். இயேசு இந்த உவமையை சொல்லிவிட்டு நமக்கு என்ன கூறுகிறார் தெரியுமா? ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதி உள்ளவர்களாய் அவர்கள்தான் நடந்து கொள்ளுகிறார்கள் என்று நம்மிடம் கூறுகிறார். ஆம், முன்மதி, ப்ரூடன்ஸ் அல்லது ஃபோர்சைட் என்பார்கள். A wise man and woman thinks before he acts, she speaks என்பார்கள். அது எதை செய்வதற்கும் முன்பாக, எதையும் சொல்வதற்கு முன்பாக அந்த செயலின் விளைவு, அந்த சொல்லின் விளைவு, இதை நாம் யோசிக்க வேண்டும். யோசித்துதான் பேச வேண்டும், செய்ய வேண்டும். திட்டமிட்டுதான் நம் வாழ்க்கையை அடுத்த படிக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அப்படி நீங்கள் வாழ்ந்தால், ஜபத்தில் நிலைத்திருந்தால், இறையாசீரோடு பொறுமையாக செயல்பட்டால் தவறுகளை, ஏமாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் தடுக்கலாம் நண்பர்களே. வெற்றிகள் பல இறையாசீரை கொண்டு நீங்கள் காணலாம். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? இயேசுவே, பிற இனத்தார் கண்முன்னே என்னை உயர்த்தினீர், நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே, என் மீட்பை வெளிப்படுத்தினீர். நன்றி இயேசுவே. ஆண்டவருக்காக நான் புதியதொரு பாடலை பாடுகிறேன். ஏனெனில் இயேசு நீர் வியத்தகு செயல்களை என் வாழ்க்கையில் புரிந்துள்ளீர். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் எனக்கு வெற்றியை தந்தது. நன்றி இயேசுவே. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார் என் வாழ்க்கையில். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை என் வாழ்க்கையில் வெளிப்படுத்தினீர். இஸ்ரவேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் நீர் என் வாழ்க்கையில் இது நாள் வரை நினைவு கூர்ந்து என்னை நடத்துவதற்காக கோடான கோடி நன்றி மலர்களை சமர்ப்பிக்கின்றேன் இயேசுவே. இந்த நவம்பர் மாதத்தில் யாரும் நினையாத ஆத்துமாக்களுக்காக, உத்தரிக்கிற ஸ்தல ஆத்துமாக்களுக்காக, எங்கள் குடும்பத்தில் நண்பர்கள் மத்தியில் எங்களை விட்டு பிரிந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிரக்கடவதாக. சமாதானத்தில் இளைப்பாற கடவார்களாக. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.